மழைக்காலம் வந்தாலே சளி பிரச்சனையும் கூடவே வந்துடுது. சளி பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, வாய்க்கு எதுவுமே ஒத்து வராதுன்ற நிலைமைக்கு போயிடுவோம். ஸோ அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிய விட்டு கூடவே கொஞ்சம் போல் மிளகையும் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கருவேப்பிலை உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு இது தாராளமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பூண்டு அதிகமாக வேணுமோ, சின்ன வெங்காயம் அதிகமாக வேணுமோ, எதுவாக இருந்தாலும் சரி தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விடும்போது உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடச்சிது அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு மட்டும் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது இதுலேருந்து எந்த ஒரு பொருளையுமே வெளியே தூக்கி போட மனசு வராது, அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. அதுக்கு நான் கேரண்டி, கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததும் ஒரு 4 போல் மீடியம் சைஸ் தக்காளி பழம் அறுத்து இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கல்லுப்பையும் சேர்த்து கரையை வேக விட்டுக்கலாம். இந்த தக்காளி முழுவதுமாக கரையணும், அந்த அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தை பொடிச்சு இதில் போட்டுக்கிறேன். கூடவே மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா இந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் நேரம் சுருள்ற வரைக்கும் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம இது கூட புளி சேர்க்கணும். ஸோ அதனால் பொறுமையாக கலந்து விடுங்க, அப்போ தான் ருசி அதிகமாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த குழம்பை வந்து அவசர அவசரமாக கொதிக்க விடாதீங்க. ஃபஸ்ட்டு கொதி வர்றதுக்காக மட்டும் ஸ்பீடாக வைங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே சிம்மில் போட்டு விட்டுறணும். இப்போது இதில் இந்த ஸ்டேஜில் உப்பை சரி பார்த்து தண்ணியும் கொஞ்சம் சரி பார்த்து வச்சுக்கோங்க. இந்த குழம்பு நல்லா திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். சிம்மில் போட்டு விட்டு மூடி போட்டு அப்படியே எண்ணெய் பிரிய விட்டுருங்க. நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு திக்காகிக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக சூப்பராக இருக்குங்க. கடைசியாக இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்து அப்படியே இறக்கி வச்சிடுறேன். லாஸ்ட்டில் இந்த நல்லெண்ணெய் ஊற்றும் போது ரொம்ப மணமாக இருக்கும். சுடுசாதத்தில் பசஞ்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.